திருச்சிற்றம்பலம். கொங்கு நாட்டு முருகப்பெருமான் திருக்கோயில்கள் என்ற வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற திருமலை தென்சேரி மலை என்று போற்றப்பெறுகின்ற மந்தரகிரி திருமலையாகும். இத்திருமலை கோவை மாவட்டத்தில் சூலூர் வட்டத்தில் பொள்ளாச்சி காங்கேயம் சாலையில் சுல்தான்பேட்டைக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான திருமலை. இத்திருமலை சுற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த தென்னஞ்சோலைகளுக்கு நடுவே நெடிது உயர்ந்து காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான திருமலை. இத்திருமலையில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் மந்தராசலமூர்த்தி என்கிற திருநாமத்தால் அழைக்கப்படுகின்றார். இத்திருமலை முருகப்பெருமானது குன்றுதோராடல் திருத்தலங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. அருணகிரி பெருமான் இத்திருமலைக்கு இரண்டு திருப்புகழ்களை பாடி அருளியிருக்கின்றார். இத்திருமலை சூரசம்ஹாரத்திற்கு முற்பட்ட திருமலை என்று சான்றோர்கள் பகர்வர். சூரனை வதம் செய்ய செவ்வேள் கந்தப்பெருமான் இறைவனிடத்திலே உத்தரவு பெறுகின்ற போது அதற்கான மந்திர உபதேசம் வேண்டி சிந்தனை செய்கின்றார். அந்த மந்திர உபதேசம் பெறுவதற்கு தகுந்த இடமாக திருமால் குடிகொண்டிருக்கக்கூடிய நான்கு மறைகளும் தொழத்தக்க ஒரு அற்புதமான திருமலை இருந்தால் அங்கு இறைவனது மந்திர உபதேசத்தை பெறலாம் என்று முருகப்பெருமான் திருவுள்ளம் கொள்ளுகின்றார். அந்த வகையில் இந்த தென்சேரி மலைதான் அதற்கு உகந்த திருமலை என்று முருகப்பெருமான் தீர்வு செய்து இத்திருமலையில் வந்து சிவப்பரம்பொருளை நோக்கி தவம் செய்ததாக வரலாறு நமக்கு பகர்கின்றது. அந்த வகையில் இங்கே நான்கு மறைகளின் வடிவமாக கடம்ப மரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மரம் இங்கே இருக்கின்றது. அந்த மரம் நான்கு மறைகளின் வடிவமாக இறைவனை தவம் செய்யக்கூடிய நிலையிலும் இங்கே ஞான தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சுனை மலையின் மேலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நீர்நிலை. அந்த நிலை நீர்நிலை இறைவனுக்கு புனித நீரை தரக்கூடிய சுனையாக இருக்கின்றது. அதோடு மகாவிஷ்ணுவாகிய திருமால் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபெருமானை நோக்கி தவம் செய்து சிவதீக்கை பெற்ற ஒரு ஞான மண்ணாக இம்மண் விளங்குகின்றது. இன்றைக்கும் தென்சேரி மலைக்கு அருகில் சின்னமலை என்கிற பெயரில் எல்லாம் வல்ல இறைவனை திருமால் தவம் செய்ததின் அடையாளமாக அத்திருமலையில் திருமால் திருக்கோயில் கொண்டிருக்கின்றார். அங்கே ஒரு அதிசயத்தை நீங்கள் கண்காணிக்கலாம். உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பாக மிக சில ஆலயங்களில், திருமால் ஆலயங்களில்தான் திருநீறு அங்கு அருளமுதாக வழங்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் அந்த சின்னமலையில் அங்கே வந்து திருமாலை தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு திருநீறு தான் இன்றைக்கும் கொடுக்கிறார். அங்கேதான் திருமால் சிவதீக்கை பெற்ற ஞானத்தலமாக இன்றைக்கும் அருள் வழங்கக்கூடிய நிலையில் அற்புதமான திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. ஆக இந்த இடத்தில் முருகப்பெருமான் இறைவனை நோக்கி தவம் செய்து மந்திர உபதேசம் பெற்று சூரன் போருக்கு சென்றதாக வரலாறு கூறுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான திருமலை காண கவினான்கினதாக அமைந்திருக்கின்றது. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. இங்கே எழுந்தருளியிருக்கின்ற இறைவன் மந்திராசலமூர்த்தி என்கிற திருநாமத்தால் அழைக்கப்படுகின்றார். மந்திர மலை. இந்த மலை மந்திர வடிவமாக இருக்கக்கூடிய மலை. மந்திரம் என்கிற சொல்லுக்கு தொல்காப்பியர் நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிடந்த மறைமொழிதாமே மந்திரம் என்று நமக்கு விளக்கம் செய்கின்றார். அப்படி முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நிறைமொழியாகிய மந்திர உபதேசத்தை பெற்றதனால இங்கிருக்கக்கூடிய இறைவனுக்கு மந்திராசலமூர்த்தி என்கிற திருநாமம் அமைந்திருக்கின்றது. இங்கே தீர்த்தம் மந்திர தீர்த்தமாக ஞான தீர்த்தமாக அமைந்திருக்கின்றது. அற்புதமான திருக்கோயில். அன்பர்கள் ஒருங்கு சேர்ந்து அழகாக திருப்பணி செய்து நெடிது உயர்ந்திருக்கக்கூடிய திருமலை இன்றைக்கு பொலிவார்ந்த நிலையில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இத்திருமலையில் எழுந்தருளியிருக்கின்ற மந்திரகிரி பெருமானை ஆறு முகங்களையும் கண்டு தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில் அமைப்பு இந்த திருமலையிலே இருக்கின்றது. திருமலையின் அடிவாரத்தில் தவத்திரு மாரிமுத்து பரதேசிகள் என்று சொல்லக்கூடிய ஞானி பல ஆண்டுகளுக்கு முன்பாக திருமடம் கண்டு திருநாவுக்கரசர் திருமடம் என்கிற ஒரு திருமடத்தை அங்கே சமைத்திருக்கின்றார். ஆக சமயம் நம்முடைய முருக வழிபாடு நிறைந்திருக்கக்கூடிய அற்புத திருமலையாக தென்சேரி மலை விளங்கி கொண்டிருக்கின்றது. இத்திருமலையில் அருணகிரி பெருமான் உபதேசம் செய்திருக்கின்ற இரண்டு ஞான கன்னிகளாக இருக்கின்ற திருப்புகழ் மந்திரங்கள் இன்றைக்கும் ஒளிமிகுந்த வாழ்வை அடியார்களுக்கு அளித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இத்திருமலையில் தைப்பூசம், சூர வதை போர் போன்ற எல்லா விழாக்களும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தை மாதத்தில் நடைபெறக்கூடிய தேர் திருவிழா காண கவினான்கனதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட தென்சேரி மலைக்கு திக்கெட்டும் பரவியிருக்கின்ற மக்கள் எல்லோரும் வந்திருந்து மந்திரகிரி வேலாயுத சாமியை தரிசனம் செய்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.